வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலில் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவு, திருப்பூர் தினசரி மார்க்கெட் பதிவு, விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு, இது எல்லா பதிவும் கொடுத்துட்டுருக்குறேங்க. இந்த பதிவு அனைத்தும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்புருங்கை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி காய் பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. செடிக்காய் பத்து ரூபாய்க்கும் மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து இருபது கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாகுதுன்னு சொல்லாங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதின பன்னெண்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை நூறுரூவா இரநூறுவாய்க்கு வந்து விற்பனை ஆகுதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி நாற்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூறுரூவாய்ங்க. பல்லு பூண்டு ஐம்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நேற்றைய விலையோட விலை சற்று உயருங்க. பந்தல் தக்காளி, கொடி தக்காளி, சாகோ, காஞ்சனா எல்லாமே நூற்றி முப்பது நூற்றி நாற்பதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பத்து ரூபா முன்ன பண்ண போயிருக்குதுங்க. நேற்று இந்த தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு விற்பனை ஆச்சு. இன்றைக்கி ஒரு பாக்ஸுக்கு நாற்பது ரூபா விலை உயரும்னு சொல்லாங்க. மற்ற தக்காளி எல்லாமே எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருகாப்பில் தலைங்க இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்குங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தலைங்க புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக எட்டு ஒம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நானூறு கூட இன்றைக்கி போயிருக்குதுங்க. கிலோ பத்து ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் உருளைக்கிழங்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நாற்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலிருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. மர நெல்லிக்காய்ங்க இது ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பப்பாளி பழங்க, பப்பாளி பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினாலு கிலோ வருங்க. பன்னெண்டு டு பதினாலு கிலோ வருங்க. பதினாலு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு டு நூற்றி அறுபது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டாங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா சற்று விலை குறைவுங்க. இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து சப்போட்டா வந்து விற்பனை ஆகுதுங்க. மாங்காய்ங்க, மாங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் மாங்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காய் இருந்தால் இரநூறுவாயிலிருந்து நானூறு, ஒரு சில பை நானூற்றி ஐம்பதுக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இரநூறு டு நா நானூறு தான் நார்மலாக வியாபாரம் ஆகிருக்குதுங்க காயின் தரத்திற்கேற்ப. கொத்தாவரைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறு டு நானூறுரூவா ரேட்டுக்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரன் கத்திரிங்க இது இருபத்தஞ்சு கிலோ கொண்ட சிம்ரன் கத்திரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நூற்றி ஐம்பது டு இரநூறுவாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இது பவானிங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பவானி கத்திரி பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறுரூவா ரேட்டில் வந்து பவானி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இது கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் பதினெட்டு டு இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குன்னு சொல்லாங்க. இஞ்சிங்க பச்சை இஞ்சி பார்த்தீங்கன்னா கிலோ அறுபது டு எழுபது வரைக்கும், காய்ந்த இஞ்சி ஐம்பது டு நாற்பதுக்கும், ஆவரேஜாக நாற்பது டு எண்பது வரைக்கும் இஞ்சி விற்பனையாக இருக்குங்க. சற்று விலை உயரும் சொல்லாங்க. எலுமிச்சம்பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் காயின் பழத்தின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இருபத்தஞ்சு டு முப்பது ரூபா வரைக்கும் வெள்ளரிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. வெங்காயங்க வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டில் பெருசாக ஒரு எந்த வித மாற்றம் கிடையாதுங்க. கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா அதே கண்டிஷன் தான் போயிட்டுருக்குது. நேற்றும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூற்று நானூற்றம்பதுனுங்க. இன்றைக்கும் இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஒரு சில போய் சில்லறை விற்பனையில் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு வரைக்கும் போச்சுங்க. அது காயோட தரமான காய்ங்க. மற்ற காய் எல்லாமே நார்மல் வியாபாரம் பார்த்தீங்கன்னா நானூறு நானூற்றம்பதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் ஆறுநூறுக்கும், செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் நானூறுக்கும், தேர்டு குவாலிட்டியில் பல்லு நம்ம நச்சுக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து சின்ன வெங்காயம் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் விற்பனை ஆகுதுங்க. பெரிய வெங்காயங்க, பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா எந்த மாற்றம் இல்லைங்க. கடந்த ஒரு பத்து நாட்களாக பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக இருக்குதுங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் சில்லறை விற்பனையில் இருபத்தி ஆறு ரூபாய்க்கு ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம் விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியில் இருபது பதினஞ்சுலேருந்து பெரிய வெங்காயம் கிடைக்குதுங்க. பதினஞ்சு டு இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஐம்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இது என்ன பூசணிக்காய் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வர்ற மாதிரி இந்த காய் இருந்தால் தான் திருப்பூர் மார்க்கெட்டில் விரும்பி வாங்குறாங்க. இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு காய் ஓட்டத்தை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ வருங்க ஒரு மூட்டைக்கு. இருபத்தஞ்சு காய் போட்டாத்த மூட்டை இரநூத்தம்பது முந்நூறுரூவாய்க்கு விற்பனையாகும். பெரிய காய் வந்து வாங்குறது இல்லைங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றம்பது டு இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது இரநூத்தி எண்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய்ங்க, தேங்காய் பார்த்தீங்கன்னா சிறிய ரக தேங்காய் நச்சு பொடிக்கைங்கிறீங்க பதினஞ்சு பத்து ரூபாயிலிருந்து பதினாறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மீடியம் சைஸ் தேங்காய் பார்த்தீங்கன்னா பதினாறு டு இருபத்தி மூணுக்கும் நல்ல பெருவெட்டுக்காய் இருபத்தி மூணு டு முப்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காய் வந்து நான் ரெண்டு நாள் அப்டேட் கொடுத்துட்ருக்குறேங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் வந்து சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தர்பூசணிக்காய்ங்க வாட்டர் மெலன்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான காய் இருந்தால் திருப்பூர் மார்க்கெட்டில் நாற்பது கிலோ கொண்ட மூட்டை முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இதுலேயே கழிச்சு காய் வருதுங்க. கழிச்சு காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெட்டு வெட்டிட்டு போயிடுவாங்க. செகண்ட் வெட்டு தேர்டு வெட்டில் பொடிக்காய் காட்டுக்குள்ளே இருக்குது. இது நாற்பது கிலோ கொண்ட மூட்டை நூற்றம்பது டு இரநூறுவாய்க்கு தான் கழிச்சு காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் கோவக்காய் பார்த்தீங்கன்னா விலை இன்றைக்கி இறக்கங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கொய்யாப்பழம் ரேட் கேட்டிருக்கிறீங்க. கொய்யாப்பழம் என்னால் அப்டேட் கொடுத்துருக்குறேங்க. ஒரு கிலோ கொய்யாப்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொய்யாப்பழமாக இருந்தால் முப்பது ரூபா ரேட்டில் வந்து திருப்பூர் மார்க்கெட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகுதுங்க. இப்போ வந்து தக்காளி நாற்று நடவு போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. தக்காளி நாற்று இப்போ நடவு போடுற அப்படின்னா ரெண்டு வாய்ப்பு நடவு போடுங்க. ஒன்று வெங்காயம் பிடுங்க காடாக இருந்தால் அந்த காட்டில் நடவு போடுங்க. இல்லாட்டி மல்லி பிடுங்க காடாக இருந்தால் நடவு போடுங்க. மற்ற காட்டில் போட்டிங்கன்னா சரியான முறையில் பராமரித்தா மட்டும்தான் வருங்க. அப்படி பராமரிக்க முடியலைன்னா நடவு போட வேண்டாங்க. இல்லாட்டி நன்றி, வணக்கம்.